அன்பானவர்களே, நாம் நபியை மறந்து வாழ முடியுமா? நபியுடைய ஞாபகம் இல்லாமல் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை அமைய முடியுமா? முடியாது, முடியாது. நபியை நினைத்து பார்க்காத நாள் இல்லை, நபியை நினைத்து பார்க்காத நேரம் இல்லை, நபியை நினைத்து பார்க்காத நொடி இல்லை. தூங்கி எழுந்திருத்து உடனே பெட்டிலே உட்கார்ந்து அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹயானி பாதமா அமாதனி வ இலைஹின் நுஷூர் என்று துவா ஓதுகிறோமே, யார் சொல்லிக் கொடுத்த துவா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவா.